தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
2023 அக்டோபர் 7ம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் 1200 பேரை கொன்று குவித்தனர். 250 பேரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். அன்று முதல் காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டு வருகிறது. இதுவரை 54,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பயங்கரவாத அமைப்பின் உச்ச தலைவனாக இருந்த இஸ்மாயில் ஹனியேவை ஈரானில் வைத்து குண்டு வீசி கொன்றது இஸ்ரேல். அடுத்து உச்ச தலைவர் பதவிக்கு வந்த யாஹ்யா சின்வாரை தெற்கு காசாவில் உள்ள ஒரு கட்டடத்துக்குள் வைத்து துல்லியமாக குண்டு போட்டு கொன்றது இஸ்ரேல் ராணுவம். அவர் மரண தருவாயில் இருக்கும் வீடியோவையும் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. யாஹ்யா சின்வாருக்கு பிறகு பதவிக்கு வந்த அவனது தம்பி முகமது சின்வார் கதையையும் இஸ்ரேல் முடித்தது. இந்த நிலையில்தான் சின்வாரின் மனைவி பற்றி பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது, இஸ்ரேல் ராணுவம் கண்ணிலிருந்து தப்புவது கடினம் என்பதை ஏற்கனவே உணர்ந்திருந்த யாஹ்யா சின்வார் தனது மரணத்துக்கு முன்பே மனைவி, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறான். அவனது மனைவி பெயர் சமர் முகமது அபு ஸாமர். இவர் போலி பாஸ்போர்ட் மூலம் தனது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அண்டை நாடு வழியாக துருக்கிக்கு தப்பி ஓடியிருக்கிறார். ஹமாஸ் அரசியல் பிரிவின் மூத்த அதிகாரி பதீக் அகமது அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்துள்ளார். இப்போது யாஹ்யா சின்வார் மனைவி இன்னொருத்தரை மறுமணம் செய்து கொண்டு துருக்கியில் வசிக்கிறார். அதே பாணியில் அவனது தம்பி முகமது சின்வாரின் மனைவி நஜ்வாவும் துருக்கிக்கு தப்பி சென்றிருக்கிறார் என்பதை இஸ்ரேல் உளவுத்துறை உறுதி செய்துள்ளது.